தேவனே என்னை காப்பாற்று உண்மை நம்பி இருக்கிறேன் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரீர் என் என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் பூமி என பரிசுத்த வாங்கலுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்துமாக்கிருக்கும் அது வேண்டியதாயிருக்கிறது என்று சொன்னாய் அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் அவர்கள் செலுத்துகிற பள்ளிகளை நான் செலுத்த மாட்டேன் அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்க மாட்டேன் கத்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என் சுதந்திரை தேவரி நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு எனக்கு ஆலோசனை தந்த கத்தரை துதிப்பே காலங்களிலும் என் உள்ளியங்கள் என்னை உணர்த்தும் கத்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவன் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை ஆகையால் என் இருதை பூரித்தது மகிவை கலி கூர்ந்தது என் சமூன்பிக்கையோட பங்கே இருக்கும் வி உம்முடைய பரிசுத்தவாடை அடிவை காண ஒத்தி ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உங்களுடைய வலது பாரிசத்து மிக்கிய பேருங்கம் ஒன்று